இஸ்ரேலில் வேலை வாங்கி தருவதாக கூறி பலரை ஏமாற்றி பணம் மோசடி செய்த nilmini என்ற பெண்ணை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் விசேட புலனாய்வு பிரிவின் அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். கதிர்காமம் கோதமிகம பிரதேசத்தை சேர்ந்த பெண் ஒருவரிடம் பதினாறு லட்சத்து எண்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் பணத்தை பெற்று ஏமாற்றியதாக பணியகத்திற்கு செய்த முறைப்பாட்டின் அடிப்படையில் சந்தேக நபர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த பெண்ணை பணியகத்திற்கு அழைத்து வாக்குமூலங்களை பதிவு செய்ததன் பின்னர் பணியக சட்டத்தை மீறிய குற்றச்சாட்டின் கீழ் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைதான சந்தேக நபர் இன்று ஹொரணை நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டார். இதேவேளை இஸ்ரேல் மற்றும் இலங்கை ஆகிய இரு நாடுகளுக்கும் இடையிலான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின் பிரகாரம் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் தலையீட்டினூடாகவே இலங்கையிலிருந்து இஸ்ரேலிய வேலைவாய்ப்புகள் கிடைக்கின்றன. இதன் அடிப்படையில் வெளியாட்கள் எவரும் இதில் தலையிட முடியாது என்றும் இவ்வாறான சம்பவங்கள் தொடர்பில் பணியகத்தின் விசேட புலனாய்வு பிரிவிற்கு அறிவிக்குமாறும் பணியகம் பொதுமக்களிடம் கோருகின்றது. மேலும் பத்தொன்பது எண்பத்தி ஒன்பது என்கின்ற அவசர தொலைபேசி எண்ணிற்கு அழைப்பதன் மூலம் வெளிநாட்டு வேலை தேடுபவர்கள் தகவல்களை பெறுமாறும் பணியகம் கேட்டுக்கொண்டுள்ளது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.